ஹாய் கேஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா அவங்களோட முதல் இன்னிங்ஸை வெறும் 181 ரன்னுக்கெல்லாம் முடிச்சும் இருக்காங்க. இந்தியாவுடைய பந்து வீச்சு பும்ரா கேப்டனா செயல்பட்டு பவுலிங்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரு. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. பிரதீஷ் கிருஷ்ணாவை உள்ள கொண்டு வந்தாரு. இது ஆஸ்திரேலியா அணிக்கு மிகப்பெரிய அளவுல ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பந்து வீச்சுல வெறும் 4 ஃபாஸ்ட் பவுலர்கள் பந்து வீசி ஆளுக்கு 2 விக்கெட்டை எடுத்து பிரதீஷ் கிருஷ்ணா மற்றும் சிராஜ் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டை எடுத்து கைப்பற்றி இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் பெரிதாக யாருமே வந்து ஸ்கோர் அடிக்கவே இல்லை. இதனால வெறும் 181 ரன்னுக்கெல்லாம் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸை அதுவும் 50 ஓவரில் முடிச்சும் இருக்காங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் இது வரைக்கும் ஆஸ்திரேலியா இந்த அளவிற்கு 50 ஓவரில் ஒரு இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க அப்படின்னா இதுதான் முதல் முறை. அதற்கு முக்கியமான காரணம் பும்ராவுடைய பந்து வீச்சு தான். பும்ரா 2 விக்கெட்டையும், பிரதீஷ் கிருஷ்ணா 3 விக்கெட்டையும், சிராஜ் 3 விக்கெட்டு, நிதிஷ்குமார் ரெட்டி 2 விக்கெட்டு ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு மட்டுமே முதல் இன்னிங்ஸை ஆஸ்திரேலியாவை விக்கெட் எடுத்து வீழ்த்தியும் இருக்காங்க. இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் தற்போது ப்ளஸ்ஸாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்தியா தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை பேட்டிங்கில் நல்ல ஒரு ஆதிக்கத்தை செலுத்தினா கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டை வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை ரசிகர்களுக்கு எழுந்தும் இருக்கிறது.